Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல பதினெட்டு சித்தர்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா, தாடியினால் தங்கம் தந்த ரோம ரிஷி சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் இன்னைக்கு அவருடைய தியான செயல், அவருடைய பூஜை முறை, அவருடைய வரலாறு, அவருடைய போற்றிகள், அவரை பூஜை பண்ணுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அஷ்டமா சித்தி பெற்ற பதினெட்டு சித்தர்களில் இவரும் ஒருவர். இவர் புகண்ட மகாமுனிவர் சீடராவார். இவரின் உடல் முழுவதும் ரோமம் முளைத்திருப்பதால் இவர் ரோமம் என காரண பெயர் பெற்றார். இவர் உடல் முழுவதும் ரோமம் உதித்திருப்பதால் இவர் ரோமமுனி என பெயர் பெற்றார். ஒரு பிரம்மா இறந்தால் இவருடைய மயிர் ஒன்று உதிரும். இவ்வாறு மூன்றரை கோடி பிரம்மா இறந்தால் மட்டுமே இவருடைய வாழ்நாள் முடியும். ஒரு ரோமமுனி இறந்தால் எட்டு கோண், அதாவது முனிவருக்கு ஒரு கோணல் நிமிரும் என்று கூறுவார். இவர் கும்பகோணத்தை அடுத்து கூந்தலூரில் தங்கி தவம் செய்து வரும்போது தாடி வழியே பொன் வரவழைத்து அனைவருக்கும் கொடுத்து வந்தார். ஒரு சமயம் தாடி வழியே பொன் வருவது நின்றுவிடவே அந்த தாடியை உடனே நீக்கிவிட்டு இறைவனை வழிபட நீராடாமல் திருக்கோயிலை அடைந்தார். நீராடாமல் இறைவனை தரிசிக்க வந்த ரோமமுனியை விநாயகர் வாயிலேயே நின்றார் நின்றார். புற தூய்மையை விட அகத்தூய்மையே சிறந்தது என்பதை மெய்ப்பிக்கும் வண்ணம் இச்சித்தருக்கு கோயிலுக்கு வெளியேயே இறைவன் தம் தரிசனத்தை அளித்ததாக கூறுவர். ரோமரிஷி அற்புதமான பாடல்களை இயற்றியார். இவர் பாடல்களில் ஓமை நயங்களும் சிலேடைகளும் அதிகம். அப்படி என்னென்ன பாடல்கள் இவர் இயற்றிருக்காருன்னா, ரோமரிஷி வைத்தியம், ரோம ரிஷி சூத்திரம், ரோம ரிஷி ஞானம், ரோம ரிஷி பெருநூல், அமுதகலை ஞானம், ரோமரிஷி குறுநூல், ரோமரிஷி காவியம், ரோமரிஷி முப்பு சூத்திரம், ரோமரிஷி ரோமரிஷி இரண்டடி, ரோமரிஷி ஜோதிட விளக்கம். இதுதாங்க இவர் இயற்றிய நூல்கள். இப்போ இவரை நாகரூடம், பகார சூத்திரம், சிங்கி வைப்பு, ரோமரிஷி வைத்தி சூத்திரம் ஆகிய நூல்களும் இவர் இயற்றிருக்காரு. இவருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். கனிந்த இதயம், மெலிந்த உருவம், சொரிந்த கருணை சொல்லில் அடங்குமோ? அலையும் மனதை அடக்கி அருள் அள்ளியே தருவாய். தாடியில் தங்கம் தந்த தெய்வமே தங்கள் திருவடி சரணம். இன்னொரு தடவை பார்க்கலாம். கனிந்த இதயம், மெலிந்த உருவம், சொரிந்த கருணை சொல்லில் அடங்குமோ? அலையும் மனதை அடக்கி அருள் அள்ளியே தருவாய். தாடியில் தங்கம் தந்த தெய்வமே தங்கள் திருவடி சரணம். இதுதாங்க இவருடைய தியான செயல். இப்போ இவர் எப்படிலாம் பூஜை பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் ரோமரிஷி ஸ்ரீ கைலாய கம்பளி சட்டைமுனி சித்தரின் படத்தை வைத்து அதற்கு முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபம் ஏற்ற வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டிருக்கும் தியான செயலை கண்மூடி மனமுருகி கூறி ஜாதி புஷ்பம் அல்லது மல்லிகை புஷ்பம் அல்லது வில்வம் கொண்டு பின்வரும் பதினாறு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த பதினாறு போற்றிகள் என்னன்னு பார்க்கலாம். கைலாயத்தில் வசிப்பவரே போற்றி, ஜடாமுடி பிரியரே போற்றி, சந்திரனை தரிசிப்பவரே போற்றி, சிவசக்தியாக தோன்றுபவரே போற்றி, நந்தி தேவரால் காப்பாற்றப்படுபவரே போற்றி, சிவதாண்டவத்தை தரிசிப்பவரே போற்றி, சங்கீத பிரியரே போற்றி, தடைகளை நீக்குபவரே போற்றி, காகபுஜண்டரால் பூஜிக்கப்படுபவரே போற்றி, மகாலட்சுமியின் அருள் பெற்றவரை போற்றி, முருகப்பெருமானை வணங்குபவரே போற்றி, உலகத்தை காப்பவரே போற்றி, சூரியன் போன்று காட்சியளிப்பவரே போற்றி, காலத்தை கடந்தவரே போற்றி, தெய்வ சக்தி தெய்வீக சித்தரை போற்றி, கைலாயத்தில் வாசம் செய்யும் ஸ்ரீ ரோம ரிஷி முனியே போற்றி போற்றி. இதுதாங்க இவருடைய போற்றிகள். இவ்வாறு பதினாறு போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஸ்ரீ ரோமரிஷி முனி சித்தர் சுவாமியே போற்றி என்று நூத்தி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். பூஜைக்கு நெய்வேதனமாக இஞ்சி இல்லாமல் மிளகு சீரகம் கலந்து குழைவாக செய்த வெண்பொங்கல், பழங்கள், தண்ணீர் வைக்க வேண்டும். பின்பு உங்கள் பிரார்த்தனை மனமுருகி கூற வேண்டும். நிறைவாக தீபாராதனை செய்யவும். இவரை பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதை நம்ம பார்த்தரலாம். இவர் சந்திர கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் உள்ள சந்திர கிரக தோஷங்களை நீக்குபவர். மனம் தெளிவாக இருந்து மனோலயம் ஏற்பட வேண்டும் என்றால், மனோன்மணி சக்தி பெருக வேண்டும் என்றால் சந்திரன் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். இவரை முறைப்படி வழிபட்டால் மனவியாதி, மன அழுத்தம், மனப்புழுக்கம், மன சஞ்சலங்கள் அகன்று மன நிம்மதி கிடைக்கும். எதிலும் முடிவெடுக்க முடியாமல் தவறான முடிவுகள் எடுப்பது நீங்கி தெளிவாக முடிவெடுக்க முடியும். சஞ்சல புத்தி நீங்கும். படிப்பிலும் தொழிலிலும் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும் நிலை நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். தாயார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாய் மகன் மகள் வழி பிரச்சனைகள் அகன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இவருக்கு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து பூஜித்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். இவரை திங்கட்கிழமை வழிபட்டால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். இதோட இந்த சித்தருடைய கதைகள் முடியுது. மீண்டும் அடுத்த சித்தரை பற்றி நம்ம நாளை பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.